வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் ரொம்ப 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 அழகான ஒரு நாள், என்னுடைய வாழ்நாளில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு அற்புதமான நாளை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இது என்ன அப்படின்னா, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வழிபாடெல்லாம் முடிச்சாச்சு. ஏன்னா அன்னைக்கு தினம் பிரதோஷம், மாலை நேர வழிபாடு. ஆனால் எங்களால் என்னால் மாலை நேரம் வீட்டில் இருக்க முடியாது, நான் கோவிலில் இருப்பேன். அதனால் காலம்புறவே சுவாமிக்கு வழிபாடு ரொம்ப எளிமையாக முடிச்சுட்டு, அபிஷேக வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். ஒரு ஜிம்கா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் மீஷோலேருந்து. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் அது ஒப்பீனியன் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். என்ன சொல்கிறது, அந்த அந்த ஒர்க்கு வந்து அவ்வளோ கிளியராக இருக்குங்க. நீங்கள் ட்ரெடிஷ்னல் லுக் விரும்புகிறீங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த ட்ரெடிஷ்னல் லுக் ரொம்ப பிடிக்கும். ஒரு சாரீ வியர் பண்ணால் கூட, ஏன் நம்ம நார்மலாக சுடி அந்த மாதிரி போட்டால் கூட இந்த தோடு வந்து சூப்பராக பக்காவாக செட் ஆகுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃபினிஷிங் ஒர்க் அவ்வளோ சூப்பர். நம்ம ஈவன் எப்படி சொல்கிறது, நம்பி வாங்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வாங்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த லிங்க் வேணும்னா அந்த கோடோடு நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மீஷோவில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு எப்போவுமே ஜிம்கார் ரொம்ப ஸ்பெஷலுங்க. என்னோடய ஃபேஸ் கட்டுக்கு அது அதுதான் சூட் ஆகும். எனக்கு அப்படியே செட் ஆகிடுச்சு. ஸோ நிறைய நான் இந்த மாதிரி தான் வியர் பண்ணுவேன். இது வந்து நான் எப்படி ஆசைப்பட்டேனோ அப்படியே கிடச்சிருந்துச்சு. ஸோ காலம்பர பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்களுடைய வீட்டிலேருந்து திரு இது மார்கபந்தீஸ்வரர் கோவில் போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஆகும். திருவிரிஞ்சைபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருடைய பெயர். இந்த பெயர் காரணம், இந்த தல வரலாறு, இங்கே சுவாமி எப்படி இந்த பெயர் பெற்றார், இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான வரலாறு, ஒரு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. இதை வந்து நான் தனி வீடியோவாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதை பற்றி நான் கொஞ்சம் தெளிவாக பேசணும். சுவாமியுடைய அந்த திருக்கருணை இருக்குது பாருங்கள், அது எப்படி சொல்கிறது, அது தனியாகவே கொடுக்கணும். இந்த வீடியோவோடு சேர்த்து பேசினா வீடியோ பத்தாது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதை தனியாக உங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஏன் நம்ம இந்த கோவில் வந்தோம் அப்படின்னா, திருவாசகம் முற்றோதல் இங்கே நடக்குதுங்க. அதுக்காக அடியார்கள் அழைப்புதல். அடியார்கள் அழைப்பு அப்படிங்கிறது ஆண்டவனுடைய அழைப்பு. நமக்கு சாதாரணமாக அடியார்களுடைய அழைப்பு கிடைக்காது. அதுவும் திருவாசகம் முற்றோதலுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்படி ஒரு அற்புதமான அழைப்பு அடியார்கள் கிட்ட இருந்து வந்தது. அதன் பேரில் திருவாசகம் முற்றோதல் வந்து பார்க்க வந்திருந்தோம். என்ன சொல்கிறது, நம்ம திருவாசகம் படிக்கிறது, பாராயணம் செய்கிறது எல்லாம் இருந்தாலும் அந்த முற்றோதல் செய்யும்போது அந்த அந்த கோவிலில் அமர்ந்து அதை காது குளிர கேட்குறது இருக்குது பாருங்க, அது வேறு வேறு மாதிரி. அது கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் திருக்கோவில் பக்கத்தில் ஏதாவது கோவில் சிவாலயம் இருக்குது அப்படின்னா அங்கே திருவாசகம் முற்றோதல் செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் போய் கலந்துக்கோங்க. அந்த ஒரு நாள் முழுக்க நீங்கள் அந்த திருவாசகம் முற்றோதல் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வருங்க. இதை கேட்குறதாலேயே மாற்றங்கள் வந்துருமா அப்படின்னா திருவாசகம் அப்படிங்கிறதே ஒரு தேன். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்பாங்க. அந்த திருவாசக தேனை நம்ம ஒரு நாள் முழுக்க கேட்டாலே நம்ம வாழ்க்கையில் தேன் போன்ற மகிழ்ச்சி கிட்டும். அதுக்கு அப்புறம் இந்த மார்கபந்தீஸ்வரர் கோவிலில் எனக்கு நடந்த அற்புதமான ஒரு விஷயம் தாங்க இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். என்னென்னா, இங்கே சிவனடியார் ஒருத்தர் வந்து நமக்கு ருத்ராட்ச மாலை அன்பளிப்பாக கொடுத்துருந்தார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. நம்ம வந்து கேட்டும் கிடைக்காத விஷயம் இல்லையா? கடவுள் நினச்சா தான் இதெல்லாம் அடியார்கள் மூலமாக நடத்தி காட்டுவார். அப்படி வில்வ ஓடு வச்சு அந்த ருத்ராட்ச மாலை எனக்கு அடியார்கள் அன்பளிப்பாக கொடுத்துருந்தாங்க. அதை வந்து மாமியார் மூலமாக அங்கே கோவில்லே நான் வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கழட்டி வச்சுட்டேன். எனக்கு அது எப்படி சொல்கிறது, அது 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 தொட் தொட்டு பார்க்கும்போதே எனக்கு சுவாமியை ஒரு தொட்டா எப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. மார்கபந்தீஸ்வரர் கோவிலுடைய மார்கபந்தீஸ்வரர் கோவிலில் கிடைச்சது. அதே போல் அவர் திருவடியில் வச்சு அந்த ருத்ராட்ச மாலை எனக்கு வந்தது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அப்புறம் திருவாசகம் முற்றுதல் நடந்துட்டு இருக்கும்போதே அங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அடியார்களுக்கும் அன்னம்பாளிப்பு வந்து நடந்துட்டு இருந்துச்சு. உணவு அவ்வளோ அருமையாக இங்கே வந்து பக்தர்களுக்காக செஞ்சு எல் வர எல்லா பக்தர்களையும் அன்போட சிரித்த முகத்தோட அடியார் வந்து வரவேற்று அவங்களுக்கு உணவு பரிமாறி அது உண்மையிலே பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இது வந்து சிவனடியார்களால் மட்டும்தாங்க முடியும். நான் நினைக்கிறேன் சிவனடியார்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா கோவிலுக்கு வர அடியார்களை எல்லாம் ஆண்டவனாக கருதி அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு உணவு கொடுத்து அவங்கள பார்த்து பார்த்து அனுப்புகிறாங்க. அது வேற மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு விஷயம். முதல் முதல்ல சிவனடியார்களை இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த மெய்யடியார்கள் அப்படிங்கிறது இப்படி தாங்க இருப்பாங்க போல இருக்கு. அவங்கள நான் இன்னைக்கு கண் கூட பார்த்துருந்தேன். இந்த வீடியோ மூலமாக அவங்க அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த இடம்தாங்க சிம்ம குளம். இந்த சிம்ம குளத்தில் குளித்து பெண்கள் வந்து மகப்பேறு அடைவதற்காக இந்த சிம்ம குளத்தில் கார்த்திகை மாதம் கடை ஞாயிறு அன்னைக்கு இந்த குளத்தில் குளித்து சிவ ஆலயத்திலே தூங்கி எழுந்து வருவாங்க. அவங்க கனவுல சுவாமியே க நேரில் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மரம் பாருங்க, ரொம்ப ஸ்பெஷலான மரங்க. ஆலமரம், அதுக்கப்புறம் வில்வ மரம். வில்வ மரத்துடைய வேரை கீழே பார்க்கவே முடியாது, அப்படி ஒரு ஸ்பெஷலுங்க. திருவாசகம் முற்றோதல் முடிஞ்சதுமே மழை வந்துச்சுங்க. அது ஆச்சரியம் எனக்கு. எப்படி சொல்கிறது, இறைவன் வருண பகவானாக எனக்கு அன்னைக்கு காட்சி கொடுத்தார். மழை ஸ்வரூபமாக எனக்கு காட்சி கொடுத்தார் அன்னைக்கு. திருவாசகம் முற்றோதல் முடிஞ்ச கையோட மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் உடனே பிரதோஷ வழிபாடு. என்னதான் மழையாக இருந்தாலும் பக்தர்கள் கூட்டத்திற்கு குறைவில்லை. பக்தர்கள் அலைமோதும் அற்புதமான திருக்கோவில் இந்த மார்கபந்தீஸ்வரர் கோவில். கண்டிப்பாக இந்த கோவில் வரலாறு உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். தயவு செஞ்சு அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன்.
நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் நடந்துட்டு இருந்துச்சுங்க. இது வரைக்கும் என் மனசில் இருந்த எல்லா கேள்விக்கும் இந்த திருக்கோவிலில் எனக்கு பதில் கிடைச்சிச்சு அப்படின்னா அது அற்புதம் தானே. இப்போ ஒரு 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 வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் திடீர்னு நம்ம வாழ்க்கையில் இதுதான் உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்ம மேலே கொடுக்குறான். அப்போ அதை அதை பிடிக்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும், அதை தொடரும் போது நமக்கு ஒரு பயம் இருக்கும். இது நம்மளால் முடியுமா, இதை நம்ம செய்வோமா, இது எனக்கு சாத்தியம்தானா, எனக்கு அந்த தகுதி இருக்கா, இப்படி பல கேள்விகள் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அப்படி எல்லா கேள்விக்கும் என் மார்கபந்தீஸ்வரர் அன்று எனக்கு பதிலளித்தார் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மாலை ஆறு முப்பது அளவுக்கு வழிபாடுகள்லாம் முடித்து சுவாமியை மறுபடியும் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த ருத்ராட்சம் தாங்க நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். அடியார்கள் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்த ருத்ராட்சம் இது. எத்தனை பேருங்க இது, இது எத்தனை பெரிய பொக்கிஷம். இதெல்லாம் வந்து எப்படி, அதுவும் மார்கபந்தீஸ்வரர் கைக்கு அவருடைய திருவடி போய் என்னை சேர்ந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சிவபெருமானே என்னோடு இருப்பது போல ஒரு உணர்வு. அதுக்கப்புறம் அந்த கோவில் தல வரலாறு புத்தகங்கள், முருகப்பெருமானுடைய பிள்ளை தமிழ் புத்தகங்கள், இது மாதிரி நிறைய புத்தகங்கள், திருவாசக புத்தகம், இதெல்லாம் அன்பளிப்பாக கொடுத்துருந்தாங்க. ருத்ராட்சம் நிறைய கொடுத்துருந்தாங்க அடியார்களுக்கு கொடுக்க சொல்லி. ஸோ இது இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே அந்த அன்பளிப்பு, அந்த இறைவன் அருள் அப்படின்னு நினச்சி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் பூஜை அறையில் வச்சு சுவாமி வழிபாடு செஞ்சுட்டு அன்னைக்கு நாள் இறைவனுக்கு நிறைய நன்றி சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நன்றி சொல்லணும். ஏன்னா இது மாதிரி ஒரு அற்புதமான நாளை எனக்கு இறைவன் கொடுத்துருப்பானா இது வரைக்கும் அப்படின்னு தெரியலையே. அந்த அளவுக்கு இறை அருள் நிறைந்த அற்புதமான நாள் இந்த நாள். ரொம்ப சந்தோஷமான நாளும் கூட. நான் பேசும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நாள் முடிஞ்ச ஒரு விஷயம் இதுதாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் என்னுடைய சந்தோஷத்துக்கு காரணம். திருவாசக புத்தகம் என் கைக்கு வந்தது, தல வரலாற்று புத்தகம் அடியார்கள் மூலமாக என் கைக்கு வந்தது, அடியார்கள் மூலமாக ருத்ராட்ச மாலை எனக்கு கிடைச்சது. அதுவும் அந்த ருத்ராட்ச மாலை சுவாமியுடைய திருவடி சேர்ந்து என் கைக்கு வந்தது. அது இது எல்லாமே வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபீல் தனி ஃபீலுங்க. அது த சொன்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இறைவன் அருள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சந்தோஷமான நாளும் கூட. கண்டிப்பாக இந்த தல வரலாறோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.